எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு டிப்பாக நான் ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே அதே அளவில் கொஞ்சமாக இந்த மாதிரி வேஸ்லினும் சேர்த்துக்கிட்டேன். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு ஜெல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய்ப்பட்ட காயத்துக்கு நீங்கள் இதை டெய்லி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த காயம் உங்களுக்கு மறைஞ்சிடும். அலர்ஜினால் வர்ற காயம் இருந்தாலும் நீங்கள் இதில் இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு நாள்பட்ட காயம் கூட நல்லா மறைஞ்சு வந்துருங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான எண்ணெய் பட்டுருச்சுன்னா நீங்கள் உடனே அதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த காயங்கிறதே இருக்காது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுற கண்ணாடி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. இதை நம்ம எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதில் லைட்டாக நான் கீழே மேலே எல்லா பக்கமும் வேஸ்லினை கொஞ்சமாக தடவி விட்டுக்கிறேன். இப்படி செய்யும் போது உங்களுக்கு கண்ணாடி சும்மா அப்படி பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாமல் க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி கண்ணாடிக்கு கொடுத்துருந்த துணியை வச்சும் பண்ணலாம். இல்லைன்னா நல்ல ஒரு காட்டன் துணி இருந்தால் அந்த மாதிரி கூட இந்த மாதிரி வச்சு தொடச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம கை வைக்கிற இடமெல்லாம் ஒரு மாதிரி கரையாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு புதுசு போல் நல்லா நீட்டாக இருக்குங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நான் கையில் போட்டிருக்க ரிங்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, அதை கழட்டவும் முடியலை. நம்ம சாதாரணமாக சோப்பு போட்டு அதை கழட்டுவோம். அப்படியெல்லாம் இல்லாமல் இதில் கொஞ்சமாக அந்த விரலில் மட்டும் வேஸ்லினை நல்லா தடவி விட்டுருங்க. குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி டைட்டாக இருக்கிற ரிங்கில் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு கழட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும்.
இதே மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் மெதுவாக மெதுவாக அந்த ரிங்கை கழட்டணும். உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் அந்த ரிங்கு வந்துடும். நம்ம கையிலே போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் டைட் ஆகிடும். அதில் அப்படியே அச்சும் விழுந்துடும். இப்போ பாருங்கன்னா எந்த அளவுக்கு அது ஈஸியாக கழட்ட வருதுன்னு. ரொம்ப நாளாக அதுலேயே இருக்கிறதுனால கழட்ட முடியாமல் போயிடும். இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நம்ம சமைச்சிக்கிட்டு இருப்போம். அப்போது என்ன இந்த மாதிரிலாம் அடுப்பில் தெறிக்கும். யாராச்சும் கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு உடனே க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லினை இந்த ஸ்டவ்வில் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. நான் ஃபுல்லாக தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் என்ன சமைக்கிறீங்களா அப்படின்னு கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்டவ்வை நம்ம சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். இதுவும் ஒரு சூப்பரான tips தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு ஐட்டமெல்லாம் இந்த மாதிரி மழை நேரத்தில் வண்டு பூச்செல்லாம் வந்துடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு 3 வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பச்சையாக இருந்தாலும் சரி, காஞ்சதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்து விட்டுருங்க. பச்சையாக இருந்துச்சுன்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கணும், தண்ணியோடு சேர்த்துறாதீங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாம். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு, அரிசி மாவு, ரவா இதில் எல்லாம் நம்மளுக்கு வண்டு வந்துடும். அந்த மாதிரி வராத அளவுக்கு அதில் கொஞ்சமாக உப்புத்தூளை சேர்த்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. வண்டு சுத்தமாக வராது. அது கூட 3 வரமிளகாவையும் கூட சேர்த்துக்கோங்க. சுத்தமாக அந்த காரத்துக்கு எதுவுமே வராது. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. நீங்கள் எப்போதும் போல் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா மாவுக்குமே இதை ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸை பார்க்கலாங்க. இப்போ பாத்ரூமில் நம்ம கண்ணாடி மாட்டியிருப்போம். அதுக்கு கீழேயே வாஷ் பேஷனும் வச்சுருப்போம். நம்ம அதில் பல் விளக்கும் போது இல்லைன்னா குளிக்கும் போது அந்த கண்ணாடியில் ஃபுல்லாக அந்த சோப்பெல்லாம் பட்டுரும். அது அப்படியே உப்பு கரையாக படிஞ்சு போயிடும். அந்த டேப்பையும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் ஊரில் இல்லாததுனால அது அப்படியே உப்பு கரை படிஞ்சு போயிடுச்சுங்க. இப்போ அதில் நான் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அந்த கண்ணாடியில் எல்லா பக்கமும் சேர்த்துக்கோங்க. அதிகம் கரை உள்ள இடத்துல கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இதில் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. நான் இப்போ சாதாரணமாக இந்த ஸ்பாஞ்சை வச்சு தான் ஃபுல்லாக தேய்ச்சி விடுறேன். நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. எவ்வளவு கரையாக இருக்குன்னு பாருங்கள்.
இதை ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நான் தண்ணி கூட எதுவும் சேர்க்கலை, அந்த ஸ்பாஞ்சில் உள்ள தண்ணி தான். இதை நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லாவே தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ 2 நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் நான் அதை தேய்ச்சி விடுறேன். இப்போ லைட்டாக நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. நான் இன்னும் துடைக்க கூட இல்லை, தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, இது போதும். அதை அப்படியே வச்சுட்டு நான் அந்த டேப்பில் கொஞ்சமாக பேஸ்ட்டை தேய்ச்சி விட்டு வைக்கிறேன். ஏன்னா இதுவும் அப்படியே உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு வச்சோம்னா நல்லா கரை போயிடும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் இதுக்காக வேறு எந்த பொருளும் சேர்க்கவும் வேண்டியதில்லை. கண்ணாடி க்ளீன் பண்ணும்போது நீங்கள் டேப்பையும் க்ளீன் பண்ணுறீங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு துடைக்கிறேன் பாருங்கள். நான் தண்ணியும் எதுவும் சேர்க்கவே இல்லை, சும்மா சாதாரண ஒரு துணியை வச்சு தான் துடைக்கிறேன். நான் ஈர துணி கூட வச்சுக்கலைங்க. இப்போ பாருங்கள், நல்லா துடைச்சாச்சு. எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி உப்பு கரையெல்லாம் இல்லாமல் லைட்டாக கரையோடு இருந்துச்சுன்னா நீங்கள் விபூதி வச்சு கூட தொடச்சி விட்டுட்டு நீங்கள் திரும்ப ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். நீங்கள் அதை அப்பப்போ நீங்கள் அதை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கூட ஒரு வீடியோவில் டிப்ஸாக போட்டிருக்கேன். இப்போ இந்த இடம் மட்டும் அதிகமான உப்பு கரையாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அதில் பேஸ்ட்டை சேர்த்து மறுபடியும் லைட்டாக தேய்ச்சி விடுறேன். ஏன்னா இது ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அது போகலை. அதனால் மறுபடி தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். அதுவும் சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. இதே மாதிரியும் உங்கள் வீட்டில் கண்ணாடிக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ நான் அந்த டேப்பில் கொஞ்சமாக ஹார்பிக்கை சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்டை வச்சு தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ அதில் இந்த மாதிரி ஹார்பிக்கை சேர்த்து நல்லா தேய்ச்சி விடுறேன். நீங்கள் ஆசிடு, பேக்கிங் சோடா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நான் எலுமிச்சப்பழம் கூட சேர்க்கல. நல்லா சுத்தமாயிடுச்சு பாருங்கள்.
டேப்பு சூப்பராக க்ளீன் ஆகிட்டு பாருங்கள். நம்ம அதை க்ளீன் பண்ணும் போது இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வேலை முடியும். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நான் இதுக்காக வேறு எந்த பொருளுமே சேர்க்கலை. இதை வச்சே நான் யூஸ் பண்ணி என்னுடைய வேலையை முடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான tips ஒன்று பார்க்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் நான் யூஸ் பண்ணுற சோப்பு தாங்க சேர்த்துக்கிட்டேன். நான் ஹமாம் சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன், அதாவது குளிக்கிற சோப்பு. அதில் சின்னதாக 6 எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. நீங்கள் இதை துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ அது கூட நான் 2 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தான் காமிச்சிருக்கேன், அது வீடியோவில் கட் ஆகிடுச்சு. அதனால 2 டம்ளர் அளவு சேர்த்துக்கங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். சுத்தமாக கட்டிங்கிறது இருக்கவே கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பால் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்ததும் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் அளவு தேன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரவும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடுங்க. பாருங்கள், நல்லா ஆறி வந்துடுச்சு. நல்ல ஒரு ஜெல்லாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதை நீங்கள் அப்படியே வேற ஒரு பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். நான் கொட்டாங்கச்சி யூஸ் பண்ணி அந்த பாட்டிலில் அப்படியே மாற்றிக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கிற சோப்பு சின்ன சின்ன பீஸாக நம்ம சின்னதாக வந்ததும் தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுற சோப்பும் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம். நம்மளுக்கு செலவும் கம்மியாகும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாதம் சோப்புக்காக செய்கிற காசு மிச்சமாகுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு உடம்பும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக இருக்கும். ஏன்னா நம்ம பாலும் தேனும் கலந்துருக்கோம். தேனும் நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்க. சூப்பரான டிப்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.